பொதுக்காலத்தினுடைய இருபத்தி ஓராவது ஞாயிறு இந்த ஞாயிறு. ஓய்வு நாளாகிய இந்த நல்ல நாள் உங்களுக்கு அருள் நிறைந்த ஆசீர்வாதமான ஞாயிறாய் இருக்கட்டும் என்று சொல்லி அருள்வாக்கு குழுமத்தின் சார்பிலே அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். இறை வார்த்தையை கேட்கும் பாக்கியம் பெற்ற நாம் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வார்த்தை நமக்கு வாழ்வு தரும் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்போம். ஜோஷுவா நூலிலே இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நாங்களும் அவருக்கு ஊழியம் புரிவோம், ஏனெனில் அவரே எங்கள் கடவுள். யோசுவா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு ஏ, பதினைந்து முதல் பதினேழு, மேலும் பதினெட்டு பி முதல் முடிய. அந்நாட்களில் செக்கேமில் யோசுவா இஸ்ரேலின் எல்லா குலங்களையும் ஒன்று கூட்டினார். இஸ்ரேலின் முதியோர்களையும் தலைவர்களையும் நடுவர்களையும் அதிகாரிகளையும் அழைத்தார். அவர்கள் கடவுள் முன்னிலையில் ஒன்று கூடினர். யோசுவா எல்லா மக்களுக்கும் கூறியது, ஆண்டவருக்கு ஊழியம் புரிவது தீயது என்று உங்கள் பார்வைக்கு தோன்றினால், உங்கள் மூதாதையர் நதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களுக்கோ, உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எமோரியரின் தெய்வங்களுக்கோ, இவர்களுள் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்போது முடிவு செய்யுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். மக்கள் மறுமொழியாக, ஆண்டவரை கைவிட்டு வேற்று தெய்வங்களை வணங்குவது எங்களிடத்தே அறவே நிகழாதிருப்பதாக. ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களையும் எங்கள் மூதாதையரையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். எங்கள் கண்முன் இப்பெரிய அடையாளங்களை செய்தார். நாங்கள் நடந்து வந்த எல்லா வழிகளிலும் நாங்கள் கடந்து வந்த மக்களிடை மக்களிடையிலும் எங்களை காத்தருளினார். நாங்களும் ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம், ஏனெனில் அவரே எங்கள் கடவுள் என்றனர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. கொடுக்கப்பட்டிருக்கின்ற பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் முப்பத்தி நான்கு.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவர்
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
சுவைத்து பாருங்கள்.
திருமணத்தில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது. இது திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் பொருந்தும். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி இரண்டு வரை. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கொருவர் பணிந்திருங்கள். திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாய் இருப்பது போல கணவர் மனைவிக்கு தலையாய் இருக்கிறார். கிறிஸ்துவே திருச்சபையாகிய உடலின் மீட்பர். திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பது போல மனைவியரும் தங்கள் கணவருக்கு அனைத்திலும் பணிந்திருக்க வேண்டும். திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். வார்த்தையாலும் நீரினாலும் அதனை கழுவி தூயதாக்குமாறு இவ்வாறு செய்தார். அத்திருச்சபை கறை திரையோ வேறு எக்குறையோ இல்லாமல் தூய்மையும் மாசற்றதுமாய் மாட்சியுடன் தம்முன் விளங்குமாறு இப்படி செய்தார். அவ்வாறே கணவர்களும் மனைவியரை தம் சொந்த உடல் என கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். தம் மனைவியின் மீது அன்பு கொள்கிறவர் தம்மீதே அன்பு கொள்கிறவர் ஆவார்.
தம்முடைய உடலை எவரும் வெறுப்பதில்லை, அதை பேணி வளர்க்கிறார். அவ்வாறே கிறிஸ்துவும் திருச்சபையை பேணி வளர்த்து வருகிறார். ஏனெனில் நாம் அவரது உடலின் உறுப்புகள். இதனால் கணவர் தம் தாய் தந்தையை விட்டுவிட்டு தம் மனைவியுடன் ஒன்றித்திருப்பார், இருவரும் ஒரே உடலாயிருப்பர் என மறைநூல் கூறுகிறது. இதில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது. இது திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் பொருந்துவதாக கொள்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றனர். நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி ஆறாவது பிரிவு, வார்த்தைகள் அறுபதிலிருந்து அறுபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு சொல்வதை கேட்டு அவருடைய சீடர் பலர், இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தன்னுடைய சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாய் இருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதுவும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதுவும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கின்றீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகின்றோம் என்றார்.
இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த ஐந்து வாரங்களிலே இரண்டாம் ஆண்டினுடைய இந்த நாட்களிலே யோவானினுடைய நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தை பகுத்து பிரித்து நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ஆறாம் அத்தியாயத்திலே தொடக்கத்திலே அப்பத்தை பலுகச் செய்த அந்த நிகழ்ச்சியிலிருந்து ஆண்டவர் நானே உயிர் தரும் உணவு என்று சொன்ன அந்த வார்த்தைகளையெல்லாம் இந்த நாட்களிலே கடந்த ஐந்து வார காலமாக நாம் கேட்டுக்கொண்டே இருந்தோம். இன்றைக்கு இதிலே ஒரு முத்தாய்ப்பாக நாம் ஒரு நிகழ்வை பார்க்கின்றோம். ஐவதை யார் இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி எல்லாரும் விலகி போன பொழுது ஆண்டவர் தான் அழைத்த அந்த திருதூதர்களை பார்த்து, நீங்களும் போய்விட நினைக்கின்றீர்களா என்று கேட்கின்றார். அப்பொழுதுதான் மிக அற்புதமாய் பேதுருவினுடைய கூற்றை நாம் வாசிக்க பார்த்தோம். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகின்றோம் என்று எல்லாருடைய சார்பிலே அவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இதே ஒத்த ஒரு கருத்தைத்தான் இந்த நாளிலே யோசுவா தன்னுடைய வாழ்விலே கூறினார். நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கும்பிட்டுக் கொள்ளுங்கள், ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று மிக அற்புதமாய் கூறுகின்றார். இந்த கூற்றை கேட்ட மக்கள் கூட்டம் மனம் மாறி, நாங்களும் ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம், ஏனெனில் அவரே எங்களது கடவுள் என்பதை அறிக்கை செய்தார்கள் என்பதை யோசுவா நூலிலே நாம் வாசிக்க கேட்டோம். அவரே கடவுள், அவரே மெய்யானவர், அவரே உண்மையுள்ளவர். எனவே அவரிடமே வாழ்வு தருகின்ற வார்த்தைகள் இருக்கின்றது. இதை யோசுவா குடும்பமும் அறிந்தது, அவருடைய அந்த பகுதி வாழ் மக்களும் உணர்ந்து கொண்டார்கள். இதையே பேதுருவும் உணர்ந்தார், மற்ற பிற திருதூதர்களும் அறிந்து கொண்டார்கள். இன்றைக்கு நாம் அறிந்திருக்கின்றோமா? இவரே உண்மையான கடவுள், இவர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். எனவே நிலை வாழ்வு தருகின்ற வார்த்தைகள் இவரிடமே உண்டு.
எனவே இவரை அண்டி வந்து இவரோடு இருப்பதுதான் வாழ்வு என்று நாம் உண்மையிலேயே உணர்ந்தோமையானால் நாம் வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இத்தகைய ஒரு உணர்வு இன்றைக்கு இருக்கின்றதா என்பதுதான் கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாய் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நம்மை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிப்பதற்கு இன்றைக்கு எண்ணற்ற காரண காரியங்கள் உண்டு. கிறிஸ்துவின் நல்ல அற்புதமான அந்த அழைப்பிலிருந்து நம்மை பிரித்தெடுப்பதற்கு இன்றைக்கு சாத்தான் பல வழிவகைகளிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றான் என்பதை பார்க்கின்றோம். இந்த சூழலிலும் இந்த போராட்டத்திலும் நாம் சவாலாக அவரே மீட்பர், அவரே ஆண்டவர், அவர் தருகின்ற வார்த்தைகள்தான் எனக்கு நிலை வாழ்வை கொண்டு வரும், அவரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர், எனவே நானும் என் அன்பர்களும் அவருக்கே ஊழியம் செய்வோம் என்று நாம் சொல்ல முன்வருவோமையானால் உண்மையிலேயே நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் என்பதை இந்த நாளினுடைய இறைவாக்கு வழியாக நாம் அறிந்து கொண்டு நம்மையும் நம் அன்பர்களையும் ஆண்டவரது பாதத்திலே அர்ப்பணித்து, இறைவா, நான் உமக்கே ஊழியம் செய்வேன், நாங்கள் யாரிடம் போவோம், நிலைவாழ்வு தருகின்ற வார்த்தைகள் உம்மிடம்தானே உண்டு, நீர்தானே கடவுளுக்கு அர்ப்பணமானவர், இதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை இன்றைக்கு நாம் வெளிப்படுத்துவோம். அதன் வழியாய் இறையாசிரை தேடுவோம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.